அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களே, சகோதரர்களே, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நற்காரியங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக இஹ்லாஸான முறையில் செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களை அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்துக் கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடியின்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழ செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்ல முறைகளையும் புரியக்கூடிய நல்ல முத்தகின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் அல்லாஹ் முழுமையான முறையில் பாதுகாத்துக் கொள்வானாக. நாம் மரணிக்கிற பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு ஆக மகிழ்ந்து சிரித்தவண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. நம்மில் யாரெல்லாம் நோயால் பாதிக்கப்பட்டு வீடே கதி என்றும் ஆஸ்பத்திரியே கதி என்றும் அல்லல் பட்டும் அவதியுற்றும் இருக்கிறார்களோ அந்த மக்களுக்கெல்லாம் அல்லாஹ் நோயை போக்கி உடல் ஆரோக்கியத்தை வழங்குவதோடு அவர்களை கொண்டு அவர்கள் குடும்பத்திற்கும் சமூகத்திற்கும் நல்ல பயன்களை வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையிலே கண்மணி முகமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுதுல் கௌசர் என்கிற தடாகத்தின் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசமடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மூமின்களை, பிஷ்ருல் ஹாஃபி என்று சொல்லக்கூடிய ஒரு மனிதர், இவருடைய பெயர் பிஷ்ருபுனு ஹாரிசுபுனு ஹாஃபி என்று சொல்வார்கள். ஹாஃபி என்று சொன்னாலே செருப்பு அணியாமல் நடக்கக்கூடியவர் என்ற பெயரை பெற்றவர். இதற்கு பின்னணியாக ஒரு நிகழ்வு ஒன்று இருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய பேரப்பிள்ளையாக இருக்கக்கூடிய மூசா அல் காதிம் என்று சொல்லக்கூடிய ஒரு பெருமானார் ஸல்லல்லாஹு பேரப்பிள்ளை ஒரு நாள் பொழுது பிஷ்ருல் ஹாஃபியுடைய வீட்டு பக்கம் வருகிறார்கள். வந்தா வீட்டில் ஒரே கும்மாள சவுண்டு, ஒரே தேவையற்ற பேச்சுகளும் புலம்பல்களும் ஒரே சிரிப்புகளும் கேளிக்கைகளும் விளையாட்டுகளுமாக நிறைந்து கிடக்கிறது. இது பிஷ்ருல் ஹாஃபியுடைய வீட்டில். பிஷ்ருல் ஹாஃபி இவர் யார் அப்படின்னா ஒரு மிகப்பெரிய மதுப்பிரியர், குடிகாரன் சொல்லலாம் நம்ம வார்த்தையில் சொல்ல போனால். இப்போ வீட்டுக்குள்ளே நல்லா தண்ணி அடிச்சுக்கிட்டு நல்லா மது குடிச்சுக்கிட்டு ஒரே கேலியும் கிண்டலும் சத்தம் போட்டு பேசிகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல மூசா அல் காதிம் போகும்பொழுது அந்த வீட்டை பார்க்குறாங்க, ஒரே சத்தமாக இருக்குது, கும்மாளமாக இருக்குது அப்படின்னு சொல்லி, இது யார் வீடாக இருக்கும் அப்படின்னு சொல்லி யோசிச்சு பார்க்குறாங்க. அப்படி யோசிச்சுட்டே இருக்கும் பொழுது பிஷ்ருல் ஹாஃபியுடைய வீட்டிலிருந்து ஒரு வேலைக்கார பெண்மணி ஒரு பையில மது பாட்டில்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அவள் தின்ன பண்டங்களுடைய எச்சங்களை எடுத்துக்கொண்டு வருகிறார்கள். அப்போ வந்த மூசா காதிம் கேட்டாங்க, அம்மா உள்ளிருந்து வாரியே நீ யாருமா அப்படின்னாங்க. அப்ப அந்த பெண்மணி சொல்லிச்சு, நான் வந்து பிஷ்ருல் ஹாஃபியுடைய வேலைக்கார பெண், பணிப்பெண் அப்படின்னாங்க. அப்படியா, பிஷ்ருல் ஹாஃபி அப்படின்னு சொல்றீங்களே, அவரு அடிமையானவரா அல்லது உரிமை விட்டு சுதந்திர மனுஷனா அப்படின்னு கேட்டார். அந்த அம்மா சொல்லுச்சு, பிஷ்ருல் ஹாஃபின்னு உங்களுக்கு தெரியாதா, ரொம்ப பிரபல்யமானவராச்சே அப்படின்னு தன்னுடைய எஜமான பத்தி அந்த அம்மா புகழ்ந்து சொல்லுது. சொல்லிட்டு சொல்லிச்சு, அவரு பிரபல்யமானவராக இருந்தாலும் அடிமையெல்லாம் கிடையாது, அவர் சுதந்திரமானவர் அப்படின்னு சொன்ன உடனே மூசல் காதிம் சொன்னாங்களாம், அவர் அடிமையா இருந்தா எஜமானுக்கு பயந்துருப்பாரு, அவர் அடிமை இல்லாதனால தான் வீட்டில் கூச்சலும் குழப்பமும் சத்தம் போட்டுட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார். போன பிறகு இந்த அம்மா பாட்டில் எல்லாம் தூக்கி குப்பையில் போட்டுட்டு வர்றதுக்கு தாமதமாயிடுச்சு. தாமதமான உடனே பிஷ்ருல் ஹாஃபி கேட்கிறாரு, என்ன பாட்டில் போடுறதுக்கு இவ்வளோ நேரமா, தன்னோட மது குடிச்ச அந்த கிண்ணத்தை போடுறதுக்கு இவ்வளோ நேரமா, ஏன் லேட்டு அப்படின்னு சொல்லி தன் பணியாளர்கிட்ட அவர் கேட்கிறார். இப்போ அந்த அம்மா சொல்லிச்சு, நான் வீட்டை விட்டு வெளியே போனேங்க, ஒரு ஆள் வந்தார், அவர் பேர் என்ன மூசா அல் காதிமா, இந்த வீடு யார் வீடுன்னு கேட்டாங்க. நான் உங்கள் வீடுன்னு சொன்னேன், உங்கள் பேரை கேட்டாங்க, பேரையும் சொன்னேன். அவர் அடிமையா அல்லது சுதந்திரமானவரான்னு கேட்டாங்க. அவர் பிரபலியமான இது கூட தெரியாதான்னு கேட்டேன். அப்புறம் சொன்னா அவர் வந்து சுதந்திரமானவர் தான் அப்படின்னு உடனே அவர் சொன்னாரு, அவர் அடிமையா இருந்தா அல்லவா எஜமானுக்கு பயப்படுவாரு. எஜமான் யாரு? அல்லாஹ். இவர் அடிமையா இருந்தாருன்னா அல்லாஹ்வுக்கு பயப்படுவாரு. ஆனா சுதந்திரமானவர்னால சுதந்திரமா அவரு தப்பு பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாருன்னு இந்த வார்த்தையை கேட்டவங்க கிடுகிடுன்னு ஆடி போயிட்டார். என்னடா யாரோ ஒரு ஆள் வந்தாரா, அவங்களை விசாரிச்சாராம், அடிமையா இருந்தா அவரை எஜமானுக்கு பயந்திருப்பேன்னு சொல்றாரு அப்படின்னு அவரை தேடி போறாரு. செருப்பு அணிகிறதுக்கு மறந்துட்டு போறாரு போறாரு, தேடி போறாரு, ஆளே கிடைக்கல. கடைசியில மூசல் காதும் யாருன்னு சொல்லி தேடி விசாரிச்சு கடைசி அவங்க வீட்டுக்கே போயிட்டாங்க. போன உடனே மூசல் காதுமே வந்தீங்களா, என்ன விசாரிச்சீங்களா, என்ன விஷயம் அப்படின்னு உடனே மூசல் காதும் சொன்னாங்களாம், அல்லாஹ் ஒருத்த எஜமானா இருக்கிறானே, அவனால் படைக்கப்பட்ட அடிமைகள் அல்லவா நாம, கொஞ்சம் கூட பயம் இல்லாம மது குடிச்சுக்கிட்டு உங்க இஷ்டத்துக்கு பேசிட்டும் கேடு கிண்டல் விளையாண்டு இருக்கிறீங்களா, நாளை மறுமையெல்லாம் பயப்பட மாட்டீங்களா அப்படின்னு சொன்ன உடனே இவங்களுக்கு ஒரு பெரிய மனமாற்றம் வந்தது என்று வரலாற்று செய்தி. எதற்கு சொல்ல வர்ற அப்படின்னா, இந்த காலில் செருப்பு இல்லாமல் நடந்தவர் என்கிற ஏன் பெயர் வந்துச்சு அப்படின்னா, இந்த நல்லோர்கள் சொன்னது ஒரு வார்த்தை மனதை தேய்த்ததால் செருப்பு அணியருக்கு மறந்துட்டு தேடி போறாரு, தேடி போறாரு, யாரை அடைய வேண்டுமோ அவரை அடைகின்ற வரைக்கும் தேடி போனார். அதனால செருப்பு அணியாத மனிதன் என்று பெயர் வாங்கினார். இவர் அல்லாஹ் எப்படி அவரை பாதுகாத்தான் பாருங்க. எப்போது 24 ஹவர்ஸ் மதுப்பிரியர், குடிச்சிட்டே இருப்பார், தெருக்கள்ல தள்ளாடிட்டே தான் இருப்பார், கண்டதை உழம்பிட்டு இருப்பார். ஒரு நாள் அப்படி மது குடிச்சிட்டு வரும்போது ஒரு சின்ன துண்டு பேப்பர் ஒன்று கீழே கிடக்குது. அந்த பேப்பர்ல ஏதோ ஒரு அரபி எழுத்து எழுதிருக்குன்னு சொல்லி எடுத்து பார்க்கிறாரு. பார்த்தா பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லி எழுதிருக்கு. அந்த துண்டை எடுத்து அதை நல்லா சுத்தம் பண்ணி தாண்டி இருந்த 2 திரகம் காசை எடுத்து கடைக்கு கொண்டு போய் அத்தர் வாங்கி அது நல்லா அதில் தேய்ச்சி மணக்க வச்சு அதை உயரமான இடத்தில் யார் காலில் படாமல் எடுத்து வைத்ததினால் அன்றைக்கு இரவு தூக்கத்தில் கனவு அசரீரம் என்ன வருது அப்படின்னா, யா பிஷ்ருல் ஹாஃபி, செருப்பணியாத பிஷ்ர் அவர்களே, தையபத்த பி இஸ்மி, என்னுடைய திருநாமத்தை நீ மனம் சேர்த்து அதை சுத்தப்படுத்தி அதை கண்ணியப்படுத்தியதால் உன்னுடைய பெயரை இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் நான் சிறக்கச் செய்வேன், மணக்கச் செய்வேன் என்று சொல்லி இரவில் கனவிலே ஒரு அசரீரம் வந்தது என்கிற செய்தியை வரலாற்றில் எழுதுகிறார்கள். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்கிற அந்த எழுத்து பேப்பர் இருந்ததால் அது காலில் யார் காலில் பட்டுவிடக்கூடாது என்று சொல்லி அதை எடுத்து சுத்தம் செய்து அதை அத்தர் தேய்த்து அவர் உயரமான இடத்தில் கண்ணியப்படுத்தியதால் கனவுல என்ன செய்தி வருது அப்படின்னா, என் பெயரை நீ கண்ணியப்படுத்திட்ட, மனமாக்கிட்ட, அதனால உன்னுடைய நேம இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் நான் மனமாக்குவேன், கண்ணியப்படுத்துவேன் என்று சொல்லி ஒரு சப்தம் கேட்கிறது என்று சொன்னால், அருமையான முஃமின்களே, யாரை எந்த நேரத்தில் அல்லாஹ் ஜல்ல ஜலாலுஹு அப்பழுக்கற்றவராக ஆக்குவான் அப்படிங்கிற நமக்கு தெரியாது. நாம நிறைய தொழணும், நிறைய ஜக்காத்து கொடுக்கணும், நிறைய நோன்பு வைக்கணும்னு இல்லை, இஹ்லாஸான முறையில ஒரு சின்ன பேப்பர்ல இருந்த பிஸ்மில்லாவை கண்ணியப்படுத்துனால அல்லாஹ் உலகத்திலும் ஆகிரத்திலும் அவர் கண்ணியப்படுத்துறான் அப்படின்னா, நாம செய்யற அமல் எந்த அமலாக இருந்தாலும் இறைவனுக்காக இருக்கிற பொழுது அது சின்ன அமலாக இருந்தாலும் அதை கொண்டு அல்லாஹ் என்ன செய்வான், நம்மளை கண்ணியப்படுத்திடுவான் அப்படிங்கிறத நம்ம விளங்கணும். ஏன்னு சொன்னால் அருமையான மக்களே, உலகத்தில் பார்க்கிறோம் எத்தனையோ பேர்கள் செயல்பாடு செய்கிறார்கள், பேர் வேணும் வேணும்னு நினைக்கிறாங்க, ஆனா பேர் கிடைக்கிறது இல்லை. ஆனா சில பேர் நமக்கு பேர் வந்துடக்கூடாது, யாரும் பார்த்துடக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. அவங்க பார்த்தா உலகத்தில் புகழோ புகழப்பட்டு இருக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, எந்த செயலை செய்தாலும் அதில் இஹ்லாஸ், மன தூய்மை இருக்க வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. இவர் ஒரு நாள் தூக்கத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவு காண்றார். கண்ணவன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு கேட்கிறாங்க, பிஷ்ருல் ஹாஃபியே, உன்னை போல எத்தனை மனிதர்கள் உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க, ஆனா மற்றவங்களை விட அல்லாஹ் உலகத்தில் இந்த அளவுக்கு பேர் போல கொடுத்திருக்கிறானே, என்ன காரணம் தெரியுமா அப்படின்னு கேட்ட உடனே அவர் தூக்கத்திலே அடக்கமா சொல்றாரு, யார் சொல்லுதா, எதுக்கு அல்லாஹ் என்னை இப்படி உயர்த்துறான்னு எனக்கு தெரியலையே அப்படின்னு சொன்ன உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு கடவுளை சொல்றாங்க, நீ என்னுடைய சுன்னத்தை, என்னுடைய வழிமுறையை நீ செயல்படுத்தினாய், உயிரூட்டினாய், என் சுன்னத்தை செய்யறதுனால அல்லாஹ் இந்த உலகத்துல உன் புகழை உயர்த்தி இருக்கிறாய். அது மட்டுமல்ல, நல்லோரோடு நீ சவகாசம் வைத்திருக்கிறாய், நல்லோரோடு சேர்ந்திருக்கிறாய், என்னுடைய தோழர் சஹாபாக்களை கண்ணியப்படுத்துகிறாய், என் குடும்பத்தை நீ கண்ணியப்படுத்துகிறாய். எனவே அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு இந்த உலகத்தில் உம்மை போன்ற எத்தனையோ பேர் இருக்கிற நேரத்தில் உம்மை மட்டும் உயர்த்திருக்கிறார் என்று சொன்னால், ஒன்று என் வாழ்க்கையை பின்பற்றுவதால், இரண்டாவது நல்லோரோடு சேர்ந்திருப்பதால், மூன்றாவது என் தோழர்களை நீங்கள் கண்ணியப்படுத்துவதால், நாலாவது என் குடும்பத்தை கண்ணியப்படுத்துவதால் அல்லாஹ் உங்களை கண்ணியப்படுத்துறான் அப்படின்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், அதைத்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லுவாங்க, கண்ணியம் உடையவர்களுக்கு யார் கண்ணியப்படுத்துகிறார்களோ அது வரைக்கும் இந்த சமூகம் கண்ணியத்தோடு வாழும் என்று சொன்னார்கள். யார் கண்ணியமுடையவர்களை கண்ணியப்படுத்தாமல் இழிவுபடுத்துகிறார்களோ அப்பொழுது இந்த சமூகம் இழிவுபடுத்தப்படும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி சொல்லியிருக்கிறார்கள். அதனால முடிந்த வரைக்கும் நாம் நம்மை இழிவாக நினைக்க வேண்டும், பிறரை கண்ணியமாக நினைக்க வேண்டும். நம்மை நாமே கண்ணியப்படுத்திக் கொண்டு பிறரை ஏளனமாக நினைத்தோம் என்று சொன்னால் அதுவே நம் வாழ்க்கைக்கு ஆக மட்டமானது, நம்மை கேவலப்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு யாரை மதிக்க வேண்டுமோ அவர்களை மதித்து எதை செய்தாலும் இறைவனுக்காக செய்யக்கூடிய நல்ல பண்புள்ளவர்களாக வாழ்ந்து இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் சிறந்த மனிதர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்கி அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது. யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.